உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்நாடக மாநிலத்தில் உள்ள யாத்திராமி பகுதியில் கஸ்தூரிபாய் உண்டு உறைவிட பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் விஜயா ஸ்ரீ பாட்டீல் என்பவர் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தினசரி பள்ளியில் வேலை பார்க்கும் ஊழியர்களை மிரட்டி தனக்கு கை கால்களை பிடித்துவிட சொல்வது, மசாஜ் செய்ய சொல்வது போன்றவைகளை வழக்கமாக வைத்திருக்கிறார். இதுபோன்று கடந்த பதினெட்டாம் தேதி பள்ளியில் பணிபுரியும் ஒரு பெண் ஊழியரை மிரட்டி தனக்கு மசாஜ் செய்ய வைத்திருக்கிறார். அந்த ஊழியர் மறுப்பு தெரிவித்த போதிலும் அவர் தொடர்ந்து மிரட்டி அவரை மசாஜ் செய்ய வேண்டும் என்று மிரட்டி கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணியும் வேறு வழி இல்லாமல் அந்த தலைமை ஆசிரியருக்கு மசாஜ் செய்துவிட்டு அதை வீடியோவாக பதிவு செய்து தற்பொழுது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலாகி வருகிறது. அதாவது பள்ளிக்கூடத்தில் இருந்து வேறொருவர் அதனை தன்னுடைய செல்போனில் வீடியோவாக எடுத்திருக்கிறார். அந்த வீடியோவை பெற்றோர்கள் தங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்ந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகளுக்கு பெற்றோர்கள் புகார் கொடுத்த நிலையில் அவர்கள் ஹெட்மாஸ்டர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் அவ்வாறு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று கூறியிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியை பொறுப்பில் இருக்கும் பெண் ஆசிரியை ஒருவர் தன்னுடன் வேலை பார்க்கும் சக ஊழியர்களை தனக்கு கை கால் அமுக்க செய்வது, மசாஜ் செய்ய சொல்வது போன்றவற்றை கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லும் வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.